நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு நம்ம அவிட்டம் நட்சத்திரத்திற்கு என்னங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்திரன் 7ஆம் இடத்திற்கு வந்ததுனால ஒரு நல்ல மனசிற்கு நிறைவான நாளாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் வரலாம். குடும்ப விவகாரங்களாக இருக்கலாம் அல்லது அலுவலக ரீதியாகவும் இருக்கலாம். இன்னைக்கு சோமவாரமாக இருக்கிறதுனால சிவனை சென்று வழிபாடு செய்வதோ அல்லது சிவதாண்டவத்தை நாம உச்சரிப்பதோ நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இவங்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லா இருக்கும். ஏன்னா 6 குடைய சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். இன்னைக்கு திங்கட்கிழமை இவங்க விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு பண வரவோ தன லாபங்களோ ஏற்படும். மனதிற்கு மகிழ்வான நாளாகவும் அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களுக்கு ஒரு நண்பரை சந்திப்பதோ அல்லது உறவினர்களை சந்திப்பதோ உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அது சாதகமாக முடிவடையும். கடகராசி அன்பர்கள், அலுவலக விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிதாக நட்புகள் அல்லது புதிய அலுவலகத்தில் நீங்கள் சேர்ந்து வேலை செய்பவர்களாக இருந்தால் இன்று ஏதாவது யார் மூலமாவது சில பிரச்சனைகளோ அல்லது மனக்குறைகளோ வரலாம். ஒரு சிலருக்கு இன்று வீண் பழி சொல்லும் வாக்குவாதங்களும் விவாதங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத விவாதங்களில் கலந்து கொள்வதை தவிர்க்கவும். குடும்பக்காரகன் மற்றும் வாக்குக்காரகனான சூரிய பகவான் சனி புதனுடன் சேர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் நம்ம சற்று வார்த்தைகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். பெருமாள் ஆலய தரிசனம் நல்லது.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டு. ஆரோக்கியத்திலேயும் கவனம் தேவை. ராசிநாதன் சூரியன் சனி புதனுடன் சேர்ந்திருப்பதனால் எலும்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு தொந்தரவுகளை செய்யலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இன்று வந்து போகும். மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்று காலை வேளையில் தன்வந்திரியையும் வைத்தீஸ்வரனையும் வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நண்பர்களினுடைய உதவி மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரும். பொருளாதாரத்தில் எச்சரிக்கை தேவை. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதும் கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வரலாம். வாக்கு காரகனான செவ்வாய் பகவான் நமக்கு பாக்கியத்தில் இருப்பது சிறப்பு. முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடக்கலாம். கந்தசஷ்டி கவசம் படித்து இன்று முருகனை வணங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று ஒரு சிலருக்கு திருமண விஷயங்களில் அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் தீர மாலை நேரத்தில் நண்பர்களின் உதவி நமக்கு சாதகமாக முடிவடையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக பிரச்சனைகள் வரலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் இன்று கவனம் தேவை. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் நமக்கு மனதிற்கு சற்று வேதனைகளையும் சங்கடங்களையும் கொடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று நண்பர்களிடத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக இன்று நண்பர்களிடத்தில் சற்று மனதிற்கு குறைகளையும் அவர்களால் சின்ன சின்ன வேதனைகளையும் அடைய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உங்களினுடைய இன்றைய நாள் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று திங்கட்கிழமை சோமவாரத்தில் சிவனை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு. இன்று எதிலேயும் எச்சரிக்கையுடன் இருக்கவும். 11ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் நமக்கு லாபமாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கலாம். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகுடன் இருப்பது நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ இன்று நாம செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இன்று திருமணங்கள் யோகங்கள் அமையலாம். திருமணங்கள் நிச்சயிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். மகர ராசி நேயர்கள். இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குறைகள் இருந்தாலும் இன்று பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு பெருமையும் மன நிறைவும் ஏற்படும்.
கும்பராசி நேயர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன சிக்கல்களோ அல்லது மனவேதனைகளோ ஏற்படலாம். இன்று உறவினர்களையும் நண்பர்களையும் தவிர்ப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமை சேரும். மற்றபடி இன்று ஆரோக்கியத்திலேயும் சின்ன குறைகள் வந்து பின்னர் தீரும். திங்கட்கிழமை சோமவாரத்தில் இன்று சிவனை வழிபாடு செய்து அரிசி தானம் செய்வோம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மனக்குறைகள் தீரும். நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் இன்றைய நாளில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமை சேர்வதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் பிரிந்தவர்களும் ஒன்று சேரலாம். இன்று விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்தால் சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய பண்பும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி கூறவும்.
இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் பார்க்க போறோம். இந்த அவிட்ட நட்சத்திரம் மகரம் மற்றும் கும்பத்துல இருக்கும். பொதுவா சொல்லுவாங்க, அவிட்ட நட்சத்திரத்துல பொண்ணு பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் தங்கம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த அவிட்டம் அது மகர ராசியில இருக்கிறதுக்கு ஒரு பலன், கும்பராசியில இருக்கிறதுக்கு ஒரு பலன் உண்டு. கொஞ்சம் சோம்பேறிங்களா இருப்பாங்க இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அண்டு ரொம்ப ஒரு அவங்க பேசுறதுமே கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கும். அந்த படபட இதெல்லாம் பேச மாட்டாங்க. எந்த விஷயத்துக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் டென்ஷன் ஆக மாட்டாங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் மற்றவங்களுக்காக பாடுபடுறது, இல்லை சோஷியல் ஒர்க்லாம் இருப்பாங்க. அண்டு கொஞ்சம் இந்த அரசியல் வாசனை வந்து இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்ட்ட. ஒன்று கட்சியில் ரொம்ப இழுத்து போட்டு வேலை செய்வாங்க, இல்லை ரொம்ப வருஷம் கட்சியிலே இருப்பாங்க, பெருசாக பதவிக்கெல்லாம் அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் கொஞ்சம் அரசியல்வாதிகளோட தொடர்பு, இல்லை அரசியலில் இருக்கிறது, இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பெரிய ஆளாக இருக்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கும் இருக்கும். இதில் இவங்க வந்து நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சமூகத்திற்காக சேவை செய்பவர்கள்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கொஞ்சம் ஏமாளிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் குடும்ப பாரங்களும் அதிகமாக இருக்கும். மகர ராசியில இருக்கிறவங்க எப்பொழுதுமே வீட்டுக்கு செய்யறத விட வெளியில ஊராருக்கு செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மற்றவர்களுக்காக போய் உழைக்கிறது அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ இவங்க வந்து எதில் மாற்றிக்கணும் அவங்கள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைனஸ் அப்படிங்கும்போது குடும்பம் வீடு அப்படிங்கிறத விட மற்றவர்களுக்கு உழைச்சு மற்றவங்களுக்கு அவங்க வந்து பணத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதில் இவங்க வந்து கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பைஃபர்கேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா குடும்பத்திலையும் சரி, நமக்கும் சரி ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். என்ன நேயர்களே, 12 ராசி பலன்கள் மற்றும் இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கான சிறப்புகள் இது எல்லாமே வந்து பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.